தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இப்போ Kanyakumari மாவட்டம் மாத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஆசியாவின் மிக உயரமான மற்றும் நீளமான thottipalam இருக்குங்க. இதை தொட்டில் பாலம்னு சொல்லுவாங்க. இந்த காணொளி முழுவதும் பாருங்கள். இந்த தொட்டில் பாலத்தோட வரலாறு என்ன, சிறப்புகள் என்ன, ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. இந்த thottipalam எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kanyakumari மாவட்டம் மாத்தூர் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குங்க. அதனால தான் இதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா Mathur thottipalam. நாகர்கோயிலேருந்து சரியாக 26 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த thottipalam எப்போ கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா காமராஜர் ஐயா காலத்தில் 1963ஆம் ஆண்டு ஆரம்பித்து 1969ஆம் ஆண்டு முடித்தாங்க. நமக்கெல்லாம் ஒரு கேள்வி எழும், ஏன் இந்த thottipalam கட்டணும் அப்படின்ட்டு. ஏன்னா வறட்சியை போக்குறது தாங்க. இந்த பக்கம் இருக்கக்கூடிய மலைப்பகுதி பார்த்திங்கன்னா நல்ல நீர்வளம் இருக்குது. அப்படியே அந்த பக்கம் இருக்கக்கூடிய மலை வளம் பார்த்திங்கன்னா வறண்டு இருக்குது. இதனால் விவசாயம் பாதிக்கப்படுது. அதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசித்து அந்த காலத்தில் காமராஜர் பிளான் போட்டு இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் மலைப்பகுதிக்கு கொண்டு போகிறதுக்காக கட்டப்பட்டது தான் இந்த thottipalam. இதுக்கு இன்னொரு பெயர் இருக்குது, தொட்டில் பாலம்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலையிலேருந்து அந்த மலை வரைக்கும் இந்த தொட்டி கட்டியிருக்காங்க இல்லையா, அது பார்க்கறதுக்கு தொட்டில் மாதிரியே இருக்கிறதுக்காக இது தொட்டில் பாலம்னு இன்னொரு பேர் இருக்குது. இந்த ரெண்டு மலைகளுக்கு நடுவில் அந்த தொட்டி பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா பரளி ஆறு போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பார்க்கும்போது இயற்கை அழகு கொட்டி கிடக்குங்க. அந்த உயரம், அங்கே இருக்கக்கூடிய தென்னை மரங்கள், இயற்கை காட்சி பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சரி, இந்த தொட்டி பாலத்துக்கு தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா பேச்சிப்பாறை அணையிலிருந்தும் சிற்றாறு அணையிலிருந்தும் கோதையாறு கால்வாய் வழியாக இந்த மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு தண்ணி வருதுங்க. இந்த மாத்தூர் தொட்டி பாலத்தோட உயரம்னு பார்த்தீங்கன்னா தரையிலேருந்து 104 அடி உயரம். மொத்த நீளம்னு பார்த்தீங்கன்னா 1204 அடி. தண்ணி போகக்கூடிய அந்த தொட்டியோட உயரம்னு பார்த்தீங்கன்னா 7 அடி, அகலம் 7.5 அடி. அதில் பாதி 3.5 அடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிமெண்ட் ஸ்லாப் அமைச்சு எல்லோரும் நடந்து போகிற மாதிரி பாதை இருக்கும். ஆனால் அந்த சிமெண்ட் பாலத்துக்கு கீழேயும் தண்ணி போயிட்டு தாங்க இருக்கும். இந்த தொட்டி பாலத்தோட முழு அழகையும் ரசிக்கலாம் வாங்க.
நாங்களும் ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன், அந்த தொட்டி பாலத்துக்கு பக்கத்துலேயே நடந்து போகலாம், ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அங்கேருந்து பார்க்கும்போது ஹைட்டு கிட்டத்தட்ட 104 அடி ஹைட்டில் இருக்கும். அங்கேருந்து பார்க்கும்போதே கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. நீங்கள் குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஜாக்கிரதையாக கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போங்க. நாம் இந்த பாலத்துலேருந்து கீழே பார்க்கும்போது ஒரு ஆறு போகும்னு சொன்னோம் இல்லைங்களா, பரளி ஆறு. அது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பழமையான ஆறுன்னு பார்த்திங்கன்னா நம்ம சிலப்பதிகாரத்திலே குறிப்பிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இது பழமையான ஆறு. நீங்கள் ஒரு குடும்பத்தோடு வரீங்க, குழந்தைங்களோட வரீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த பரளி ஆறில் போயிட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். தண்ணியில் கொஞ்சம் விளையாடலாம், நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இந்த thottipalam பார்த்திங்கன்னா Kanyakumari மாவட்டத்தோட மிக முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்று. இந்த இடத்துக்கு ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியோட தாராளமாக வரலாம், வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. நாங்கள் வந்த இந்த நேரம் பார்த்து தொட்டி பாலத்துலேயும் தண்ணி போயிட்டு இருந்தது. அதை பார்க்கும்போது ரெட்டிப்பு மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்கள் ஆல்ரெடி இந்த இடத்துக்கு போயிட்டு வந்திருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை இந்த வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் இதுபோல் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம்.